நமது குறிஞ்சிப்பாடியைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு இங்கே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதய தெய்வம் அம்மா அவர்கள் மறைந்த பிறகு இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த ஆட்சியை யாரால் தொடர்கிறது என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக நினைவில் இருக்கும். அம்மா அவர்கள் டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி பதினாறிலே நம்மை விட்டு பிரிந்த அன்றைக்கு இரவே அம்மா அவர்கள் காலத்திலே இரண்டு முறை இடைக்கால முதல்வராக இருந்த பன்னீர்செல்வத்தை நமது தியாக தலைவி சின்னம்மா அவர்கள் முதல்வராக்கினார்கள். ஆனால் பன்னீர்செல்வம் தனது சுயரூபத்தை காட்டத் தொடங்கி அதுவரை பசுந்தோல் போர்த்திய புலியாக இருந்தவர் தனது வேலைகளை காட்டத் தொடங்கியதால் இன்றைக்கு யாருடன் கூட்டணி வைத்திருக்கிறார்களோ அந்த பாரதிய ஜனதா கட்சியின் ஏஜெண்டாக அவர் செயல்பட்ட காரணத்தினால் அவரை நாம் பதவியிலிருந்து இறக்குகின்ற சூழ்நிலை ஏற்பட்டது. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், கழகத்தில் உள்ளவர்கள், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரிலே முதல்வராக பதவியேற்க பொதுச் செயலாளர் அவர்கள் ஒற்றுக்கொண்டார்கள். ஆனால் சிலர் செய்த சதியால் அவர் இன்றைக்கு பெங்களூர் சிறையிலே இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அந்த சூழ்நிலையிலும் கூட நான்கு ஆண்டுகள் தண்டனை பெற்ற சூழ்நிலையில் கூட எக்கேடு கெட்டு போனாலேன் என்று விட்டுவிடாமல் இந்த ஆட்சியை அம்மா அவர்கள் உருவாக்கிய, கஷ்டப்பட்டு உருவாக்கிய ஆட்சி தொடர வேண்டும், இந்த கட்சி சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு அவர் நினைத்திருந்தால் அவரது அக்கால் மகனாகிய உறவினனாகிய என்னை முதல்வராக்கி விட்டு சென்றிருக்கலாம். ஆனால் கட்சியைச் சேர்ந்த இன்னொருவர் இருக்கட்டும் என்பதற்காக பழனிசாமியை முதல்வராக்கினோம். பழனிசாமி அவர்கள் அன்றைக்கு முதல்வராக கூடாது என்று பன்னீர்செல்வம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து வாக்களித்தார். அது உங்களுக்கு தெரியும். அதை முறியடித்து பழனிசாமியை நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் முதல்வராக்கினார்கள். பதவியேற்ற ஒரு சில நாட்களிலேயே அவரது சுயரூபம் வெளிப்பட தொடங்கியது. அவரது வழியிலே கனம் இருந்த காரணத்தினால் அவரும் அந்த அமைச்சர்களும் வடக்கே உள்ளவர்களுக்கு பயந்து கொண்டு பொதுச் செயலாளரும் என்னையும் கட்சியை விட்டு ஒதுக்கினார்கள். அதனால் அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் வெகுண்டெழுந்து துரோகம் செய்தவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காக உருவான இயக்கம்தான் அம்மாவின் திருப்பெயரை தாங்கி இருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam. எப்படி எழுபத்தி ரெண்டிலே புரட்சி தலைவர் அவர்களை அவரால் முதல்வரான திரு கருணாநிதி அவர்கள் அவரை கட்சியை விட்டு தூக்கி எறிந்தாரோ, அப்பொழுது புரட்சி தலைவரின் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம்தான், துரோகத்தை எதிர்த்து உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற Kazhagam. ஆனால் அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நம்மால் முதல்வரானவர்கள், பதவியிலே இந்த ஆட்சி பொறுப்பை ஏற்றவர்கள், இன்றைக்கு இந்த ஆட்சி தொடர்வதற்கு காரணமானவர்கள். உங்களுக்கெல்லாம் ஒன்று நினைவில் இருக்கும், எண்பத்தி ஏழிலே புரட்சித் தலைவர் மறைந்த பிறகு அவரது துணைவியார் திருமதி ஜானகி அம்மாள் நினைத்து கூட அன்றைக்கு எம்ஜிஆர் அவர்களின் ஆட்சியை, தலைவர் அவர்களின் ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வர முடியவில்லை. ஆனால் அம்மா அவர்கள் மறைந்த அன்றே ஒரு சிறிய சலசலப்பின்றி, ஒரு சின்ன சஞ்சலம் கூட இல்லாமல் இந்த ஆட்சியை தொடர்ந்து நடக்க நாம் காரணமாக இருந்தோம். ஆனால் இவர்கள் ஏற்றி வைத்த ஏணியை எட்டி உதைக்கின்ற விதமாக உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்வது போல பழனிசாமி பன்னீர்செல்வத்தோடு துரோகம் செய்த பன்னீர்செல்வத்தோடு கைகோர்த்து கொண்டு, பழனிசாமியின் ஆட்சியை ஊழலாட்சி என்று சொன்ன பன்னீர்செல்வத்தோடு கைகோர்த்து கொண்டு அவர் நம்மை எல்லாம் வெளியேற்றிய காரணத்தினால் அந்த துரோகத்தை எதிர்த்து உருவாக்கி இருக்கின்ற இயக்கம்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam. இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்கள் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் இந்த இயக்கத்திலே இருக்கிறார்கள் என்றால் நீதி நம் பக்கம் இருக்கிறது, நியாயம் நம் பக்கம் இருக்கிறது என்பதுதான். அதனால்தான் ஆர் கே நகர் தொகுதியிலே, அம்மாவின் தொகுதியிலேயே அம்மாவை இரண்டு முறை இரட்டையிலே சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வெற்றி பெறச் செய்த மக்கள், புரட்சி தலைவர் கண்டெடுத்த அந்த வெற்றி சின்னத்தை, அம்மா அவர்கள் கட்டி காத்த வெற்றி சின்னத்தை அங்கே தோல்வியடை செய்தார்கள். காரணம், இன்றைக்கு அது துரோகிகள் கையிலே இருக்கிறது. பழனிசாமி பன்னீர்செல்வமும் தன்னை இந்த ஆட்சி தொடர்வதற்கு காரணமானவர்களுக்கு துரோகம் செய்து விட்டார்கள், அதனால் அவர்களுக்கு வாக்களிக்க மாட்டோம். என்னதான் நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கலாம், அரசு உங்களிடம் இருக்கலாம், ஆட்சி அதிகாரம் இருக்கலாம், வீட்டிலே வந்து வாக்காளருக்கு ஆறாயிரம் ரூபாய் என்று பேரம் பேசினாலும் அதிலெல்லாம் அந்த ஏழை எளிய தொழிலாளர் மக்கள், ஆர்கே நகரிலே உள்ள வாக்காளர்களிலே ரெண்டு லட்சத்துக்கு மேலானவர்கள் தினக்கூலிகளாக உழைப்பவர்கள். அவர்கள் அந்த பணத்திற்கெல்லாம் தலையசைக்காமல், அதற்கெல்லாம் அடிபணியாமல், ஆட்சி அதிகாரத்துக்கு அடிபணியாமல், தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் துரோகத்தின் பக்கம் நிற்க மாட்டோம், நாங்கள் தியாகத்தின் பக்கம் தான் நிற்போம், தர்மம் எங்கிருக்கிறதோ அங்கேதான் ஆதரவளிப்போம் என்று அன்றைக்கு என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்தார்கள். போதாக்குறைக்கு எப்படி புரட்சி தலைவர் அவர்கள் அன்றைக்கு எண்பத்தி நாலிலே உடல்நலக் குறைவால் அமெரிக்காவிற்கு சிகிச்சை சென்ற பொழுது தேர்தல் வந்த நேரத்திலே புரட்சி தலைவர் உயிரோடு இல்லை, அவர் உயிரோடு திரும்பி வர மாட்டார் என்று கருணாநிதி அவர்களும் திமுகவினரும் பிரச்சாரம் செய்ததை முறியடிக்கின்ற விதமாக தமிழ்நாட்டு மக்கள் புரட்சி தலைவரை முதல்வராக்கி தமிழ்நாட்டுக்கு வரவழைத்தார்களோ, அதுபோல அம்மா அவர்கள் மறைந்த பிறகு அம்மாவின் மரணத்திலே மர்மம் இருக்கிறது, அம்மாவை கொன்று விட்டார்கள். அதுவும் நமது அம்மாவுடன் முப்பது ஆண்டுகள் ஒரு தாயாய் தோழியாய் தங்கையாய் இருந்த நமது பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் தான் கொன்று விட்டார்கள் என்று பொய் பிரச்சாரம் தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்ற Kazhagam செய்தது.
எண்பத்தி நாலு பொய் பிரச்சாரம் போன்று அவர்களது நிர்வாகிகளை வைத்து பட்டி தொட்டிகளிலெல்லாம் கொலை செய்யப்பட்டார் அம்மா, அதற்கு காரணம் சின்னம்மா என்று. ஆனால் மக்களுக்கு உண்மை தெரியும். அதனால்தான் ஆர் கே நகர் தொகுதி மக்கள் அவர்களை டெபாசிட் காலி செய்தார்கள். உதயசூரியன் சின்னம் அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் நின்ற பொழுது அம்மாவை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் ஐம்பத்தி எட்டாயிரமோ ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வாக்கு வாங்கியவர். ஒரு ஆண்டு கழித்து நடந்த தேர்தலிலே ஒரு சுயேட்சை வேட்பாளரிடம் உதயசூரியன் குக்கர் சின்னத்திடம் டெபாசிட் இழந்தது உங்களுக்கு தெரியும். இதுதான் இன்றைக்கு தமிழகத்தின் நிலைமை. அதனால்தான் இன்றைக்கு ஆளும் கட்சியும் பிரதான எதிர்கட்சியும் மக்களை சந்திக்க பயந்து கொண்டு, ஏற்கனவே தெரியும் திருவாரூரிலே இடைத்தேர்தல் வந்தது திரு கருணாநிதி அவர்களின் தொகுதியிலே. ஏற்கனவே கருணாநிதி அவர்கள் அறுபத்தி மூணாயிரம் வாக்கு வித்தியாசத்திலே வென்ற தொகுதியிலே திமுக பயந்து கொண்டு அங்கே அவரது நிர்வாகியான மாரிமுத்து என்பவரை வைத்து சுப்ரீம் கோர்ட்டிலே வழக்கு தொடர்ந்தது தெரியும். அவர்கள் தேர்தலை சந்திக்க பயந்து கொண்டுதான் பலமான கூட்டணி, பைல்வான் கூட்டணி என்று பல கட்சிகளை சேர்த்திருக்கிறார்கள். எப்படி இருட்டிலே தனியாக போக பயந்து கொண்டு துணைக்கு ஆள் சேர்ப்பது போல இன்றைக்கு சேர்த்திருக்கிறார்கள். அதுபோல தெரியும் உங்களுக்கு, இன்றைக்கு அண்ணா திமுகவும் பாஜகவும் சேர்ந்து அமைத்திருக்கின்ற மெகா கூட்டணி தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத கூட்டணி. அதில் போய் பாட்டாளி மக்கள் கட்சியும் சேர்த்திருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் என்ன சொல்கிறார்? திராவிட கட்சிகளுடன் கூட்டணி கிடையாது, பார் உள்ளளவும் கடல் உள்ளளவும் தமிழ் உள்ளளவும் நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம் என்றார். தமிழும் இருக்கிறது, உலகமும் இருக்கிறது, கடலும் இருக்கிறது, ஆனால் கூட்டணி மாத்திரம் சேர்ந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அவர் சில வார்த்தைகள் பேசினார். அந்த வயது பெரியவர், எழுபத்தி ஐந்து வயது முதியவர், அவருடைய வயதை தாண்டி எவ்வளவு தரம் தாழ்ந்து பேச வேண்டியமோ அப்படியெல்லாம் பேசினார். இந்த ஆட்சி ஒரு ஊழல் ஆட்சி. பழனிசாமியின் ஆட்சிக்கு எதிராக எழுபது லட்சம் கோடி ஊழல் செய்தார்கள் என்று புத்தகம் வெளியிட்டார். அவரது மகன் திரு அன்புமணி ராமதாஸை வைத்து கவர்னரிடம் போய் மனு கொடுத்தார்கள், இந்த ஆட்சி கலைக்கப்பட வேண்டும், சிபிஐ என்கொயரி வேண்டும் என்று. அது மாத்திரமல்ல, நாம் எல்லாம் தாயாய் தெய்வமாய் மதிக்கின்ற நான்கு முறை தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்த ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு திட்டங்களை தீட்டி தந்த சமூக நீதி காத்த வீராங்கனை அம்மா அவர்களை அவர்களது படத்தை சட்டமன்றத்திலே வைக்கக்கூடாது, அவர் ஒரு ஊழல் குற்றவாளி, அவருக்கு நினைவு மண்டபம் கட்டினால் ஊழலுக்கான நினைவு மண்டபமாகிவிடும், அவர் இன்றைக்கு உயிரோடு இருந்தால் பெங்களூர் சிறையில் இருக்கக்கூடியவர் என்றெல்லாம் ஒரு மறைந்த தலைவரை பற்றி வன்மத்தோடு குரோதத்தோடு பேசினார். ஆனால் இன்றைக்கு அவர்கள் வந்து அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறார்கள், இவர்களும் அவர்களுடன் சேர்ந்து கூட்டணி வைக்கிறார்கள். அம்மாவை தெய்வம் என்பவர்கள், அம்மாவின் ஆட்சி என்று சொல்பவர்கள், அம்மாவை அவர் மறைவிற்கு பிறகு இப்படி தரம் தாழ்த்து பேசியவர்களுடன் கூட்டணி வைக்கிறார்கள். இதெல்லாம் Tamilnadu மக்களாகிய நீங்கள் தான் இதற்கெல்லாம் நியாயம் வழங்க வேண்டும். ஆட்சி அமைக்க காரணமாக இருந்த நமக்கு தான் துரோகம் செய்தார்கள். இன்றைக்கு அம்மாவிற்கே துரோகம் செய்கின்ற அளவுக்கு இன்றைக்கு பழனிசாமியும் பன்னீர்செல்வம் சென்று விட்டார்கள். இந்த கூட்டணிக்கு இடையிலே இருந்து ஏற்பாடு செய்ததே நமது மாவட்ட அமைச்சர் அண்ணன் சம்பத்து தான். ஏற்கனவே தெரியும் சம்பத்து, அவர் தொழிற்சா தொழில்துறை அமைச்சர். நமது மாவட்டத்தில் பல தொழிற்சாலைகளை கொண்டு வந்து விட்டார். இங்கே உள்ள படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்து விட்டார். குறிப்பாக நமது பகுதியில மணலை யாரும் கொள்ளையடித்து விடக்கூடாது என்று பாதுகாப்பாக இருக்கிற கூடியவர். மணலுக்கு பாதுகாப்பா இருக்காருங்க மந்திரி, யாரும் கொள்ளையடிச்சிடக்கூடாது. இப்ப நான் இருக்கேன்னா யாரும் தூக்கிட்டு போயிடக்கூடாது, என் வீட்டில் ஓட்ட வச்சுக்கிறது, அதான் வேற ஒண்ணு. ஆமா மந்திரி, ஆமா மந்திரி கரெக்டா சொல்லிட்டாரு அவரு. இவர்கள் இந்த தேர்தலோடு இந்த துரோகிகளுக்கு முடிவு கட்ட வேண்டும். அதுதான் Tamilnadu மக்களுக்கு நான் செல்கின்ற இடங்களெல்லாம் வைக்கின்ற கோரிக்கை. இவர்கள் எதற்காக இப்படி பச்சோந்திகள் போல் முன்னுக்கு ஒன்று அவர்கள் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள்? இவ்வளவு தரம் தாழ்ந்து பேசியவர்கள் ஏற்கனவே பல கூட்டணிகள் பல ஆண்டுகள் பார்த்திருக்கிறோம். ஒரு அரசியல் தலைவரை அவரது செயல்பாட்டை குற்றம் சொல்லுவார்கள், அவரது கொள்கைகளை குற்றம் சொல்லுவார்கள். ஒரு முதல்வரின் திட்டங்களை குற்றம் சொல்வது என்பது வேறு. அவர் மறைந்த பிறகு அவரை பற்றி இப்படி தரம் தாழ்ந்து பேசுவது தவறு. திராவிட கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பது அவர் தாயை சம்பந்தப்படுத்தி பேசுகின்ற அளவுக்கு ஒருவர் போகிறார் என்றால் அவருடைய தரத்தை பற்றி நாம் என்ன சொல்வது? அவருடைய மகன் அன்பு மகன் அன்புமணி வார்த்தைகளை சொல்வது என்றால் இது மானங்கெட்ட கூட்டணி. ஏனென்றால் அவர்தான் பழனிசாமியை பார்த்து மானம் கெட்டவங்க, உங்களுக்கு சொரணை இருக்கா சூடு இருக்கான்னு கேட்டாரா இல்லையா? நீங்களாம் டிவியில பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஊழலை தவிர வேற எதுவும் செய்ய தெரியாது. இப்ப நான் வந்து இந்த ஆட்சி ஊழல் ஆட்சி அப்படின்னு சொன்னா என் மேல போய் கேஸ் போடுறாங்க. அன்புமணி பேசினா அவர் வீட்டுல போய் விருந்து சாப்பிடுறாங்க. என்ன அண்ணன் பழனிசாமியும் பன்னீர்செல்வமும் அடாடாடாடாடா. அந்த பதவிக்காக நீங்க பதவி பணம்னா சவப்பெட்டியில கூட எவ்வளவு நேரம் வேணாலும் படுத்து கிடப்பாங்க. இப்ப இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளை தயவு செய்து நீ நீங்கள் தொடர விட்டால் Tamilnadu ஐ கொண்டு போய் எங்காவது அடவு வைத்து விட்டு சென்று விடுவார்கள். தாயாய் மதிக்கிற அம்மாவின் ஆட்சி அம்மாவின் ஆட்சி என்று பையிலே படத்தை வைத்துக் கொண்டு அம்மாவின் படத்தை வைத்திருப்பவர்கள் இது அம்மாவின் ஆட்சி என்கிறார்கள். அம்மாவை பற்றி அவதூறாக பேசியவர்கள் கூட கூட்டணி வைக்கிறார்கள். இதுதான் இவர்களுடைய நிலைப்பாடு.
அதுபோல Tamilnadu டை ஒதுக்கிய, Tamilnadu மக்களுக்கு எந்த ஒரு திட்டத்தையும் கொடுக்காத, கஜா புயல் தாக்கிய போது கூட இங்கே வந்து ஆறுதல் சொல்ல வராத பிரதமர் இன்றைக்கு இத்தனை முறை வருகிறார் என்றால் மக்கள் ஏமாளிகள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களை ஏமாளிகளாக நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் பணமூட்டையோடு வருவார்கள். அவர்களுக்கு நீங்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும். இன்றைக்கு விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், படித்துவிட்டு வேலைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என அனைத்து தரப்பினரும், மீனவர்கள் என அனைத்து தரப்பினரும் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும். தமிழகம் தலை நிமிர வேண்டும். தமிழர் வாழ்வு மலர வேண்டும். அம்மா எப்படி அம்மா அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாலிலே நீங்கள் முப்பத்தி ஏழு தொகுதியிலே வெற்றியை தந்த காரணத்தினால்தான் அவர் உயிரோடு இருந்தவரை Tamilnadu டிலே நீட் தேர்வை அனுமதிக்கவில்லை. நமது காவிரி படுகை மாவட்டங்களிலே ஓஎன்ஜிசி திட்டங்களையும் இந்த மீத்தேன் திட்டத்தையும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தையும் நிறுத்தி வைத்தார், தடுத்து வைத்தார். வியாபாரிகளை பாதிக்கின்ற, மக்களை பாதிக்கின்ற ஜிஎஸ்டியை தள்ளி போட சொன்னார், வேண்டாம் என்று சொன்னார். நமது துர்பாக்கியம் அம்மா அவர்கள் நம்மை விட்டு மறந்து விட்டார்கள். ஆனால் அம்மாவின் தொண்டர்களால் தொண்ணூத்தி ஐந்து சதவீத தொண்டர்களால் இயக்கப்படுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளரை, நமது கடலூர் தொகுதியின் வேட்பாளரை நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். உங்களுக்காக போரா போராடி Tamilnadu டிற்கு திட்டங்களை நாங்கள் பெற்றுத் தருவோம். நமது பகுதி கைத்தறி நெசவாளர் நிறைந்த பகுதி. கைத்தறி நெசவாளர்களுக்கு ரூபாய் ஆயிரமாக இருந்த ஓய்வூதியம் நமது ஆட்சியில் ரூபாய் இரண்டாயிரம் உயர்த்தி தர வேண்டும் என்ற கோரிக்கையும், குறிஞ்சிப்பாடியில் மகளிர் காவல் நிலையம் வேண்டும் என்ற கோரிக்கையும், மாணவர் மாணவிகள் நலன் கருதி அரசு பாலிடெக்னிக் வேண்டும் என்ற கோரிக்கையும், இந்த மக்கள் விரும்பாத ஆட்சி முடிந்த பிறகு, இந்த ஆட்சியை நீங்கள் இறக்கிய பிறகு உங்கள் ஆதரவோடு நாங்கள் ஆட்சி அமைத்து நிச்சயம் பெற்றுத் தருவோம். இன்றைக்கு குக்கர் சின்னத்தை Tamilnadu முழுவதும் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற இந்த குக்கர் சின்னத்தை எப்படியாவது தேர்தலில் நாம் போட்டியிட முடியாமல் செய்ய பார்க்கிறார்கள், சதி செய்கிறார்கள். ஆனால் நிச்சயம் உச்ச நீதிமன்றத்திலே தீர்ப்பை பெற்று குக்கர் சின்னத்திலே நாம் போட்டியிடுவோம். கடலூரிலே தொகுதியிலே போட்டியிடுகின்ற நமது வேட்பாளரை நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு இந்த இனிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த நமது குறிஞ்சிப்பாடி நிர்வாகிகளுக்கும் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.